أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. فإن أصدق الحديث كتاب الله فأحسن هدى هدى محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவற்ற அருளாளனும் இணையில்லா கிருபையுமுடைய அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவை போற்றி புகழ்ந்து அவனுடைய இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னவர்களது வழிமுறையை பின்பற்றி நடக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் அருளும் சாந்தியும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. புனிதமிக்க வெள்ளிக்கிழமையிலே ஜும்மா கடமையை நிறைவேற்றுவதற்காக இந்த இறை இல்லத்திலே நாம் அமர்ந்திருக்கின்றோம். இன்றைய சொற்பொழிவிலே அல் குர்ஆன் கூறுகின்ற வரலாற்று தத்துவம் அது எவ்வாறான விடயங்களை கூறுகின்றது, அது ஏன் இத்தகைய வரலாற்றுக்கு அழுத்தமான ஒரு இடத்தை கொடுத்திருக்கின்றது, அந்த வரலாற்றிலிருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினைகள் என்ன, அல்லாஹு தாலா என்ன நோக்கத்திற்காக சில முக்கியமான வரலாற்று தரவுகளை சொல்லுகின்றான் என்ற அம்சங்களை உங்களுக்கு சுருக்கமாக தெளிவுபடுத்தலாம் என்று நினைக்கின்றேன். அல் குர்ஆனை பொறுத்தவரையிலே அது அல்லாஹ்வினால் வழங்கப்பட்ட இறுதி வேதம். இந்த வேதத்தை பொறுத்தவரையிலே இது எதற்காக அருளப்பட்டது என்பதை அது மிக தெளிவாக சொல்லுகின்றது. ஹுதல் லின்னாஸ், அது மனித குலத்தினுடைய நேர்வழியை அடிப்படையாக கொண்டிருக்கின்றது. மனிதன் தவறான வழிக்கு சென்றுவிடக் கூடாது, அவன் நேரிய வழியில் செல்ல வேண்டும். இந்த உலகத்திலே அவன் நல்லவனாக வாழ்ந்தால் மறுமையில் அல்லாஹுடைய விமோசனத்தை பெற்று சுவனத்தை அடைய முடியும் என்பதை சொல்லி காட்டுவதற்காகத்தான் இந்த அல் குர்ஆன் அருளப்பட்டது.
அதற்கு இன்னொரு பெயர் இருக்கின்றது, ஃபுர்கான் என்று சொல்வார்கள். அல் குர்ஆன் ஃபுர்கான் என்றும் தன்னை பற்றி அறிமுகம் செய்கின்றது. ஏனென்று சொன்னால் இந்த உலகத்திலேயே சத்தியமும் அசத்தியமும் அழிந்து கிடப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எத்தனையோ பேர் எது சத்தியம் எது என்று தெரியாது, எது அசத்தியம் எது என்று தெரியாது என்ற நிலையில் இருக்கின்றார்கள். ஆனால் அல் குர்ஆனை பொறுத்தவரையில் அது சத்தியம் எது அசத்தியம் எது என்று சொல்லி பிரித்து காட்டுகின்ற ஒரு பிரிகோட்டையும் வரைந்து காட்டியிருக்கின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த அடிப்படையிலே தான் அல் குர்ஆன் மனித குலத்திற்கு நேர்வழி காட்டுவதற்காக அல்லாஹ்வினால் வழங்கப்பட்ட இறுதி வேதம். இதற்கு பின்னால் வேறு வேதங்கள் வரமாட்டாது என்பதையும் அல் குர்ஆன் ஆணித்தரமாக பிரகடனப்படுத்துகின்றது. இப்ப அல் குர்ஆனை அதை பற்றி ஒரு பின்புலம் இல்லாமல் ஆய்வு செய்கின்ற ஒருவர் இது ஒரு வரலாற்று புத்தகமோ என்று எண்ணி விடுவார். அந்த அளவுக்கு அது வரலாற்றை கன கச்சிதமாக சொல்லிக்கொண்டு செல்வதை பார்க்கின்றோம். ஆரம்பத்திலே மக்காவுடைய காலத்தில் இறங்கிய அல் குர்ஆன் வசனங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் சொன்னால் அது ஏகத்துவ கோட்பாட்டை அழுத்தமாக பேசும். அதுல எத்தகைய சமரசம் இல்லை என்பதை சொல்லிக் கொடுக்கும். சமரசம் செய்கின்றவர்களுக்கு இருக்கின்ற தண்டனையை பற்றி பேசும், மறுமை நாளை பற்றி பேசும். அதே மாதிரி எதற்கு ஆரம்பத்தில் அழுத்தம் கொடுக்கணுமோ அதுக்கெல்லாம் அழுத்தம் கொடுத்து பேசியிருக்கின்றது. இறை கோட்பாட்டை மிக தெளிவாக சொல்லிக் கொண்டு போகின்ற பொழுது அதை மறுக்கின்ற சமுதாயத்திற்கு அந்த இறை கோட்பாட்டை சொல்லுகின்ற பொழுது சில வரலாற்று தரவுகளை சொல்லுகின்றது. ஏன் அல்லாஹு தாலா இப்படி வரலாற்றை சொல்லுகின்றான், மக்காவுடைய காலத்தில் ஏன் வரலாற்றை சொல்ல வேண்டும் என்று நாம் சிந்திக்கலாம். ஆனால் அல் குர்ஆனுடைய பாங்கு, அது சொல்லுகின்ற புலமைத்துவமான வழிமுறை எங்களை ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். ஒரு அறிஞன் சொன்னான், யாருக்கு வரலாறு தெரியவில்லையோ, யாரு வரலாற்றின் பக்கம் கவனம் செலுத்தவில்லையோ அவன் ஞாபக சக்தியை இழந்தவனுக்கு சமனானவன். ஐரோப்பிய அறிஞர்கள் இஸ்லாத்தை படிச்சுவிட்டு சொல்லுகின்ற பொழுது இது வரலாற்று பூர்வமான உணர்வுகளை கொண்ட ஒரு மார்க்கமாக இருக்கின்றது. ஏன்னா வரலாற்றை சொல்லி கற்பிக்கின்ற ஒரு முறை இருக்கின்றது. கல்வி ஊட்டுவதில் வரலாற்றை சொல்லி கதையை சொல்லி ஊட்டுகின்ற ஒரு மெத்தட் இருக்கின்றது. அது இலகுவாக புரியக்கூடிய மெத்தட். அதனாலதான் அல் குர்ஆன் இந்த வழிமுறையை கையாளுகின்றது. நீங்க ஆரம்பத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அல் குர்ஆனுடைய ஆரம்ப காலத்தில் இறங்கிய வசனங்கள் சில வரலாற்றை பேசும். அதற்கு இரண்டு வகையான காரணங்களை நாம் சொல்லலாம். ஒன்று, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து மக்கா காபிர்கள் வைத்த குற்றச்சாட்டு, ஏனைய மதங்கள்ல இருந்து அல்லது கற்பனையான விடயங்களை இவர் சொல்லுகின்றார், யாரிடமோ இருந்து கொப்பி அடிச்சு சொல்லுகின்றார். இன்றைய கீழத்தை ஆய்வாளர்கள் கூட இதைத்தான் சொல்லுகின்றார்கள். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதோ முன்னைய வேதங்கள்ல இருந்ததெல்லாம் கொள்ளையடிச்சு சொல்றாரு, ஒரு இலக்கிய திருட்டை செய்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லுகின்றார்கள். ஆனால் அல் குர்ஆன் மிக தெளிவா அவரை பற்றி பிரகடனத்தை படுத்துகின்ற பொழுது, உம்மி நபி, அவருக்கு வாசிக்கவும் தெரியாது எழுதவும் தெரியாது. இந்த ரெண்டு காரணத்தினால இந்த குற்றச்சாட்டு அடிபட்டு போய்விடும். ஆனா ரெண்டாவது இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னு சொன்னால், அவர் பிறக்கின்ற சந்தர்ப்பத்தில் நடக்கின்ற நிகழ்வுகளை பேசுறார். தான் வாழுகின்ற சூழல்ல இருக்கின்ற செய்திகளை பேசினா அதை பார்த்து சொல்லுகின்றார் என்று சொல்லி சொல்லிவிடலாம். ஆனால் மனிதனுடைய துவக்கத்தை பற்றி பேசுகின்றார்கள். வானம் படைக்கப்பட்டது சொல்லப்படுகின்றது, பூமி படைக்கப்பட்டது, மொத்தமாக இந்த உலகம் வடிவமைக்கப்பட்ட விதத்தை பற்றி சொல்லுகின்றார்கள். எந்த ஆய்வகத்திலும் அவர் கல்வி கற்பதற்காக சென்றதில்லை, பல்கலைக்கழக கூடம் என்று சொல்லி அதனுடைய வாசலை மிதித்ததில்லை, பேனாவை பிடித்து எழுத தெரியாது, தன்னுடைய பெயரையே எழுத தெரியாத ஒரு உம்மி நபி. இன்றைக்கு சொல்லுவதாக இருந்தால் ஒரு தற்குறின்னு சொல்லிவிடுவார்கள், இலிட்ரஸின்னு சொல்லுவார்கள். அப்படி இருந்த ஒரு மனிதர் மனிதன் படைக்கப்பட்ட விதத்தை அற்புதமாக சொல்லுகின்றார். தனக்கு முன்னால் நடந்த சம்பவங்களை சொல்லுகின்றார். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கப்பல் எந்த மலையில வைத்து ஒதுங்கியது என்று சொல்லுகின்றார். அந்த மலையின் பக்கம் அவர் போனதில்லை, கடல்ல பயணம் செய்ததில்லை, கடலை பற்றி பேசுகின்றார். அது ஒவ்வொன்றும் மறக்க முடியாத ஆதார சுருதிகளாக வந்து நிற்கின்றன. அதற்கு முன்னால் அசத்தியத்தின் கருத்துக்கள் சுருண்டு படுக்கின்ற காட்சியை பார்க்க முடிகின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது எப்படி இது நடக்கின்றது என்பதை சிந்திக்க வைக்கின்றது. அந்த வகையில தான் அல் குர்ஆனுடைய வரலாற்று தத்துவம் மனித குலத்துக்கு மிகப்பெரிய ஒரு படிப்பினையாக வந்து நிற்பதை பார்க்கின்றோம். ஆரம்பமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமுல் ஃபீல் என்று சொல்லக்கூடிய ஒரு யானை ஆண்டுல தான் பிறக்கின்றார்கள். இந்த நிகழ்வு பிறக்கின்ற பொழுது அவருக்கு அதை பற்றி தெரியாது. வளர்ந்து வந்ததுக்கு பின்னால் யாராவது இந்த வரலாற்றை எழுதி வைத்து அதை படித்தார்கள் என்றால் அதுவும் இல்லை, யாரிடமும் சென்று கல்வி கற்றதும் இல்லை. ஆனா மக்காவுடைய இறை நிராகரிப்பு கோட்பாடல்கள் வன்மையாக ரசூலுல்லாவை எதிர்க்கின்றார்கள். இப்போ ஒரு வரலாற்று உண்மையை தூக்கி போடுகின்றது அல் குர்ஆன். சூரா ஃபீலை நீங்க எடுத்து பாருங்கள். சன்னாவில் இருந்து ஒரு மிகப்பெரிய யானை படையை கொண்டு வருகின்றார்கள். இன்றைக்கு இருக்கின்ற அமெரிக்காவினுடைய பி டூ போன்ற விமானங்களுக்கு நிகரான ஒரு படை அன்றைக்கு. அன்றைக்கு யானை படைன்னு சொன்னா அரபுலகத்தில் அறிமுகம் இல்லை. அரபு பிரதேசத்துல யானை வாழ முடியாது. ஆனா சிரியாவிலிருந்து யானை படையை கொண்டுட்டு வருகின்றான். வந்து அழிக்க வருகின்ற பொழுது இருநூறு ஒட்டகங்களை அப்துல் முத்தலிப் வைத்திருக்கிறார். அவருடைய ஒட்டகம் சம்பந்தமாக அவர் பேசுகின்ற பொழுது அவன் எதிர்பார்க்கிறான், காபாவை நான் தகர்க்க வந்திருக்கிறேன், இதை பற்றி அவர் பேசுவார். அவர் அதை பற்றி பேசல. அவனே கேட்கிறான், ஏப்பா நீ வந்து காபாவை அழிக்க வந்திருக்கிறோம், உங்களோட முக்கியமான ஒரு பரிபாலனம் அது, அதனால புழைப்ப நடத்துகின்றீர்கள், ஏன் நீங்க அதை பத்தி பேசுறீங்க இல்ல? ஆனா ரப்புல் இபுல், ஆனா சாஹிபுல் இபுல், நான் இந்த ஒட்டகத்துக்கு தான் சொந்தக்காரன், அந்த இறை இல்லத்துக்கு சொந்தக்காரன் ரப்புல் ஆலமீன், அவன் பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லிட்டார் அவரு. சொன்ன உடனே அவன் ஒட்டகத்தை கொடுத்துட்டு காபாவை எதிர்நோக்கி வாரான் அழிக்கிறதுக்கு. உலகத்தின் பார்வையெல்லாம் என்ன சொல்லும்? மிகப்பெரிய யானைப்படை, அதை எதிர்க்கக்கூடிய வலிமை உள்ளவர்களாக அன்றைக்கு இருந்த குறைஷிகள் இல்லை. அதனால ஒரு மலையில போயிட்டு என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அவங்க எதிர்ப்பை காட்டல. எதிர்வினை ஆற்றினால் யானை படைக்கு முன்னால நாம் அழிக்கப்படுவோம்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். பல யுத்தங்களை சந்தித்தவர்கள். அல் குர்ஆனுடைய வரலாற்று தத்துவம் இங்க எப்படி செயல்படுது என்று பாருங்கள். அந்த நேரத்தில் காபாவை காப்பதற்கு யாரும் இல்லை. அபாபில் பறவைகளை விட்டு அல்லாஹு தாலா அழிக்கிறான். இந்த வரலாற்றை முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா காபிர்களுக்கு பாடம் நடத்துகின்றார்கள். அவர்களா கற்பனை செய்தார்களா? இதே அபூஜஹல், உத்துபா, ஷைபா போன்றவர்கள் கண்ணால பார்க்கின்றார்கள் நடக்கின்ற சம்பவம். அதை அப்படியே ஒரு வீடியோ படம் எடுத்தால் எப்படி சொல்ல முடியுமோ அவ்வளவு கச்சிதமாக அந்த சிறிய சூறாக்குள்ள மிகப்பெரிய வரலாற்று ரீதியாக நடந்த ஒரு யுத்தத்தை, அந்த யுத்தத்தில் ஏற்பட்ட அழிவை, அதில் இருக்கிற படிப்பினையை இந்த வசனம் எடுத்து காட்டுகின்றது. நூத்தி ஐந்தாவது அத்தியாயம் சூரா ஃபீல், மிக சிறிய ஒரு சூறாக்கள், அதுவும் ஒன்று. அப்ப அல்லாஹு தாலா ஃபஜஅலஹும் காஸ்மிம் மாக்கூல் என்று சொல்லி காட்டுகிறான். ஒரு ஹிரோசிமாவை, ஒரு நாகசாக்கியை நாங்க பார்த்தோம்னு சொன்னால் அங்க இருக்கிற மக்கள் எப்படி அணுகுண்டினால் அழிக்கப்பட்டார்கள், அப்படி உருகி போனார்கள். இது அல்லாஹ்வுடைய சக்தியோடு இந்த மதின சக்தியை நாங்க ஒப்பிட முடியாது. ஆனால் இப்படி ஒரு சக்தி இருக்கின்றது உலகத்துக்கு சொன்னது அந்த ஃபீல் என்ற சூரா. சிஜ்ஜீல் என்று சொன்னால் சூடேற்றப்பட்ட ஒரு கல். இப்ப வரலாற்றை சொல்லி காட்டி நீங்க இதை ரசிச்சுட்டு போங்கன்னு சொல்லாமல், உங்களை ஒரு பெரும் படை எதிர்க்க வந்தால் மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு சக்தியை அழிக்கக்கூடிய நியூட்ரோன், புரோட்டோன் என்று சொல்லக்கூடிய இரண்டை ஏற்றி வைத்து ஒரு அணு ஆயுதத்தை செய்தால் அது எப்படி ஒரு அழிவை உண்டாக்கும் என்பதை இந்த வரலாற்று தத்துவம் சொல்லித்தரும். அது அங்கே எரியப்படுகின்றது. அபாபில் பறவை கொண்டு வந்து போடுகின்றது. அதை சுமந்து வருகின்ற அபாபில் பறவைக்கு ஒன்றும் ஆகல.
அதை கொண்டு வந்து எறிந்த உடனே அவர்கள் எப்படி ஆனார்கள் என்று சொல்லுகின்ற பொழுது, ஒரு மனிதன் அதை எழுதியிருந்தால், கற்பனையாக முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லி இருந்தால் எப்படி சொல்லியிருப்பார்கள்? செத்து போனார்கள், குருவிகளுடைய கற்கள் பட்டு தலைகள் வெடித்து இரத்த வெள்ளத்தில் ஆனார்கள், யானைகள் சிதறி ஓடின, அப்படித்தான் சொல்ல முடியும். ஒரு கல்லு பட்டால் அதனுடைய தாக்க விளைவு எப்படி இருக்கும் என்பதை கற்பனையினால் தான் கற்பிதம் செய்து சொல்ல முடியும். ஆனால் இங்கு ரப்புல் ஆலமீன் அந்த காட்சி அப்படி ஒரு விஷுவல் படத்தோட கொண்டு வந்து காட்டுகின்றான். ஒரு த்ரீ டில பார்க்கின்ற பொழுது எப்படி இருக்குமோ அத மாதிரி ஒரு குழந்தைக்கும் விளங்குற மாதிரி சொல்லி காட்டி, சத்தியத்தின் பால் இருக்கின்றவர்களை அல்லது என்னுடைய இறையில்லத்தின் மீது இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கையை உன்னுடைய சர்வாதிகாரத்தை பயன்படுத்தி நீ செய்தால் அதனுடைய விளைவு எப்படி இருக்கும் என்பதை கொஞ்சம் பார் அப்படின்னு சொல்லி அசத்தியத்தில் இருக்கின்றவர்களுக்கு, அராஜகம் புரிகின்ற சர்வாதிகாரத்திற்கு ஒரு செய்தி அதுல வைக்கின்றது. அப்படியே அழித்த காட்சியை காஸ்மி மவுக்கூல், ஒரு இறைச்சியை சப்பி துப்பினால் எப்படி இருக்குமோ, மென்று உமிழப்பட்டால் எப்படி ஆகுமோ, அப்படியே ஹிரோசிமாவுக்கு போய்த்து கொஞ்சம் பாருங்க, யூடியூப்ல அடிச்சு ஹிரோசிமாவில் அமெரிக்கா போட்ட குண்டு என்ன மாதிரியான விளைவை ஏற்பட்டுச்சு. அது மனித சக்தி, அதுவே இவ்வளவு பிரம்மாண்டமாக இருந்தால் ஒமா ஊத்தித்தும் மினல் இல்மி இல்லா கலீல், மனிதனுக்கு வழங்கப்பட்ட அறிவு சொற்பமானது. அந்த அறிவை பயன்படுத்தி அவன் செய்தது எப்படி இருந்தால் அல்லாஹ்வுடைய அழிவு எப்படி இருக்கும் என்பதை இது அசத்திய கோட்பாட்டின் கோட்டைகளை தகர்க்கின்ற மாதிரியான ஒரு செய்தியை முன்வைக்கிறது. இது இன்றைக்கு ஆய்வாளர்கள் வியந்து போகின்ற ஒரு விடயம். அந்த இடத்துல அரபுக்கள் தங்களுடைய அறிவார்ந்த செயல்பாட்டை பிரயோகித்திருந்தால் உலகுக்கு முதலாவது அணுகுண்டு நாம சொல்லிருக்கோம். இன்னொரு வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான், கடுகளவு நீங்க நன்மை செஞ்சாலும் கண்டுகொள்வீர்கள், அணுவளவு நன்மை செஞ்சாலும் தீமை செஞ்சாலும் நீங்க கண்டுகொள்வீர்கள் என்று சொல்லி. அப்ப அணுவை பிளக்கலாமான்னு மிகப்பெரிய ஒரு விவாதம் எல்லாம் நடந்த காலம். ஆனா அணுகுண்டை பத்தி சர்வ சாதாரணமாக சின்ன பிள்ளைக்கும் புரியுற மாதிரி சொல்லிவிட்டு இன்னைக்கு சிலபஸ்ல சாதாரணமா வந்துட்டு. அப்ப இந்த மாதிரி அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். இதை சொல்லி இதுல இருந்து நீங்க படிப்பினை பெறுங்க. இத மாதிரி வரலாற்றை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அல் குர்ஆன் சொல்லுகின்ற எல்லா விதமான வரலாற்றிலையும் இதைத்தான் சொல்லுது. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிரளயம் நடந்தது, அவருடைய காலத்துல நடந்த பிரளயம். தரையில ஒரு மனிதர் கப்பலை கட்டுகின்றார். ஒரு கப்பல் தொழில்நுட்பத்தை இவ்வளவு இலகுவா எப்படி சொல்லிக் கொடுக்கலாம்? வேற யாராலையும் சொல்ல முடியாது. ரப்புல் ஆலமீனால மட்டும்தான் சொல்ல முடியும். ஏண்டா அவன் அகிலத்தின் இரட்சகன், அறிவின் ஊற்று.
கப்பலை கட்டுங்க தரையிலன்னு சொல்லுங்க. உலகம் வியந்து பார்க்குது. அன்னைக்கு இருந்த அசத்திய கோட்பாடு, எவனாவது அறிவுள்ளவன் இந்த மாதிரி தரையில போய்த்து கப்பலை கட்டுவானா அப்படின்னு கட்டுகின்றார்கள். ஆணிகள் அறையப்பட்டு பலகைகளால ஒரு நவீன கப்பல் வடிவமைக்கப்படுது. இன்றைக்கு முன்னூறு விமானங்களை சுமந்த கப்பலை கொண்டு போய் அமெரிக்கா நிப்பாட்டு அதை பார்த்து உலகம் பயப்படுது. ஒரு இஸ்லாமியனுக்கு இதை பத்தி பயம் வராது. ஏன்னா இதோட பிரம்மாண்டமானது அந்த மனுஷன் செஞ்சு காட்டினார். உலகத்தில் இருக்கிற எல்லா விதமான உயிரினங்களும் அதுல ஏற்றப்படுகிறது. தட்டு தட்டாக அந்த கப்பல் வடிவமைக்கப்படுகிறது. இன்றைக்கு இருக்கிற டெக்னாலஜி எல்லாம் தாண்டி அந்த கப்பல் வடிவமைக்கப்படுகிறது. அல்லாஹ்வோட உதவினால அதை அவர் செய்யறாரு, செஞ்சு முடிக்கிறார். முடிச்சதுக்கு பின்னால உலகத்தில் இருக்கிற உயிரினங்கள் அத்தனையும் அதுல ஏற்றப்படுகிறது. ஜோடி ஜோடியாக. யானண்டா ஒரு ஜோடு, எறும்புண்டா ஒரு ஜோடு, பூனண்டா அதுல ஒரு ஜோடு. உலகத்தில் இருக்கிற டைனோசர் மாதிரியான மிக பிரம்மாண்டமான உயிரினங்கள் எல்லாமே அதில் ஏற்றப்படுகின்றது. அவரை ஏற்றுக்கொண்ட நல்லவர்களும் ஏற்றப்படுகின்றார்கள். பூமி கொப்பளிக்க ஆரம்பிக்கின்றது, வானம் பொழிய ஆரம்பிக்கின்றது, கப்பல் மிதக்குது. அந்த கப்பல் எப்படி வடிவமைக்கப்பட்டதுன்னா, மேலே இருந்து பெய்கின்ற பொழிகின்ற மழை, அதால் அந்த கப்பல் வந்து எந்த எஃபெக்டும் ஆகாது, தண்ணி நிரம்பாது. அப்ப எவ்வளவு டெக்னாலஜி பயன்படுத்தப்பட்டிருக்கு. கீழே தண்ணி போகாது, அந்த அளவுக்கு அது வடிவமைக்கப்படுகின்றது. பயணம் செய்ய ஆரம்பிக்கின்றது. அந்த நேரத்துல சுனாமி வரப்போகுது, பூமி கொப்பளிக்குது, என்னோட வந்து ஏத்துக்கேன்னு ஒரு இரத்த பாசத்துல சொல்லுகின்றார்கள். சாவி இலா ஜபலி யாசுமணி, இந்த மலையில ஏறி நான் மலையில நான் இருந்து என்ன பாதுகாத்துக்கன்னு சொல்றேன். குஃப்ரிய கோட்பாடு அப்படித்தான் சிந்திக்கும். தன்னிடம் இருக்கின்ற ஆயுதம், தன்னிருக்கின்ற பலம், ஒரு பலவீனமான மூமினை பார்த்து ஏளனமாக நினைப்பார்கள். ஆனா ரப்புல் ஆலமீன் ஒரு துரும்ப வச்சு கூட பாதுகாக்க நினைச்சா பாதுகாப்பான். அசத்தியம் தன்னுடைய பலத்துல நம்பிக்கை கொள்ளும். ஒரு ஈமானிய உள்ளம் காரண காரியங்களுக்கு அப்பால் ஈமானிய அடிப்படையில் அல்லாஹ்வை நம்பி செயல்படும். இதுதான் அந்த தத்துவம். அங்க அவர் சொல்லி முடிகின்ற பொழுது வஹால பைனஹுமல் மௌஜ், ஒரு அலை வந்துச்சு, கப்பல் அப்படி இருக்குது, அவன் அழிஞ்சு போகிறான். மலை நான் படைச்சதுதான், நீ அந்த மலையை நம்பினாய், இங்க இருக்கின்ற உன் தந்தை என்ன நம்பினார், கண் முன்னால காட்டுறேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் காட்டினான். ஒரு ஈமானிய உள்ளம் இதை பார்க்கின்ற பொழுது வியந்து போய்விடும். அப்படி ஒரு வரலாற்று தத்துவத்தை அல்லாஹு தாலா அதுல சொல்லி காட்டுறான். இதுல ஒரு சயின்டிபிக்கான விஷயத்தை விட்டிருக்கிறான். என்னன்னு சொன்னால், கப்பல் போய் ஜூதி மலையில நிக்குது. பைபிள் இதை வந்து அராராத் மலை என்று சொல்லுகின்றது. அர்மேனியாவுடைய எல்லையில இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு துருக்கியினுடைய எல்லையில இந்த மலை ஜூதி மலைன்னு ஒரு மலைக்கு பேரை சொல்லுகின்றார்கள். அமெரிக்காவினுடைய ஒரு ஆய்வாளர் குழு வந்து இந்த கப்பலை ஆய்வு செய்வதற்காக தேடி போகின்றார்கள். குர்ஆன் ஜூதியில சொல்லி இருக்குதே அப்படின்னு சொல்லி. பூமியில இருந்து பதினாறாயிரம் அடி உயரத்துல, எந்த கிரைனும் இல்லை கொண்டு போய் வைக்கிறதுக்கு, பதினாறாயிரம் அடி உயரத்துல அந்த கப்பல் மேல இருக்குது. எப்படி அங்க வந்துச்சு?
அப்ப அங்க போகின்ற பொழுது அல்லாஹு தாலா பூமிக்கு எப்படி கொப்பளிக்க கற்றுக் கொடுத்தானோ அதே மாதிரி நிக்க சொல்லுகின்றான். வானம் பொழிவதை நிறுத்துகின்றது, பூமியும் தண்ணீரை வெளிப்படுத்துவதை நிறுத்துகின்றது, வெள்ளம் வழிகன் வற்றுகின்றது, கப்பல் அப்படியே மேல நின்று கொள்வது, நல்லடியார்கள் இறங்கி போகின்றார்கள். உலகத்தில் எல்லாருமே அழிக்கப்பட்டு விட்டார்கள். இந்த போனவர்களை தவிர அத்தனை பேரும் அழிக்கப்பட்டார்கள். அதனால தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரண்டாவது தந்தையாக கொல்லப்படுகின்றார். அப்ப இப்படி ஒரு வரலாற்று தத்துவத்தை அது எங்களுக்கு சொல்லித் தருகின்றது. இதே மாதிரி அல்லாஹு தாலா இதுக்குள்ள நிறைய குர்ஆன் வசனங்கள்ல வரலாற்றை சொல்லி காட்டுறான். சூரா கஹ்ஃப நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அதுல நிறைய சயின்டிபிக்கான விஷயத்தை சொல்றான். அறிவியல் பூர்வமான வரலாற்றை ஆய்வு செய்வதற்கான வழிகளை, பூமி உருண்டென்றதை சூரா கஹ்ஃப் பேசுகின்றது, துல்கர்னைனை பற்றி பேசுகின்றது. இன்றைக்கு ஜெயில வச்சிருக்கிறார்கள் பிரம்மாண்டமான சுவர்களை எழுப்பி. அன்றைக்கு அந்த மக்கள் யாஜூஜ் மாஜூஜினுடைய அநியாயம் தாங்க முடியாம இந்த துல்கர்னைன் பேத்து சொல்லுகின்றார்கள், இன்ன யாஜூஜ வ மாஜூஜ முஃப்சிதூன ஃபில் அர்த், இவர்கள் பூமியில அட்டகாசம் செய்கின்றார்கள், அநியாயம் செய்கின்றார்கள், இதற்கு ஏதாவது வழி பண்ண மாட்டீங்களான்னு பேத்து கேட்கின்றார்கள். இன்னைக்கு நீங்க ஜெயில பாருங்க, உலகத்தில் இருக்கிற எல்லா ஜெயிலும் பிரம்மாண்டமா அடைச்சு வச்சு கட்டி வெளியேற முடியாத மாதிரி கட்டி வச்சிருக்கிறார்கள். அந்த ஜெயில அவர் ஏற்படுத்துறாரு. ஒரு அசத்திய கும்பலை அதனுடைய அட்டகாசத்தை ஒடுக்குவதற்கு இந்த மாதிரியான ஒரு முறையை கையாளலாம்னு சொல்லி உலகுக்கு மனித குலத்தின் துவக்கத்திலேயே இஸ்லாம் சொல்லிக் கொடுக்கும். அல் குர்ஆன் பற்றி பேசுகிறது பாருங்க. இன்றைக்கு வெளியே வரையலாத மாதிரி கட்டி வச்சுப்பார்கள். நாங்க என்னண்டா அதை எப்படி விளங்கி வச்சிருக்கிறார்கள் எங்கட சமுதாயத்தில் உள்ளவர்கள், யஜூஜ் மஜூஜ் நக்கி நக்கி என்ன செய்யறாங்களா, அந்த சுவரை அப்படியே ஓட்டி ஆக்கிடுவாங்களாம். சுபு தொழுகை வருகின்ற பொழுது அந்த ஓட்டை அப்படியே வெளிவரக்கூடிய மாதிரி வருகின்ற பொழுது சுபுல குனூத்த ஓதின உடனே அந்த ஓட்டை அப்படியே நிரம்பி போய்த்துருமா அப்படின்னு சொல்லி நாங்க இங்க புத்தகத்தில் எழுதி வச்சு படிச்சு கொண்டிருக்கிறோம். ஆனா அங்க தருகின்ற அறிவியல் பூர்வமான, அவர் இரும்ப உருக்குறாரு, செப்ப உருக்கி இருக்கிறாரு, வெள்ளிய பயன்படுத்துறாரு, எவ்வளவு பெரிய ஒரு டெக்னாலஜியை பயன்படுத்தி பிரம்மாண்டமான அண்டைய சூழல்ல இவ்வளவு பெரிய அநியாய கும்பல் பின்னால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஜூஜ் மஜூஜ் பத்தி சொல்லியிருக்கின்ற கருத்துக்களை பார்க்கின்ற பொழுது இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான அராஜக கும்பலை அந்த ஒரு மனிதன், ஒற்றை மனிதன் எவ்வளவு பெரிய வல்லமையை பயன்படுத்தி அடக்கி இருக்கின்றார் என்பதை சிந்திப்பதை விட்டுவிட்டு நாங்க எங்க போய் சிந்திக்கிறோம்? இந்த கப்பல்ல ஒரு விஷயத்தையும் எழுதி வச்சிருக்கிறார்கள். நபிமார்கள் வரலாறுன்னு ஒரு புத்தகம் இருக்குது. அதை வாசிச்சிங்கன்னு சொன்னால் ஏதாவது அறிவுபூர்வமா கிடைக்கும்னு பார்த்தால் அதில் இருக்கிற தொண்ணூத்தி ஒன்பதும் பொய். ஒரே ஒரு உண்மை இருக்குது, என்னன்னு கேட்டால் இருபத்தஞ்சு நபிமார்கள்ட்ட பேரையும் சரியா எழுதி வச்சிருக்கிறார்கள். அதை தவிர அதுல எதுவுமே உண்மை கிடையாது. அப்ப இந்த அளவுக்கு தான் எங்கட சமுதாயம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறதே தவிர அதுல சொல்லப்படுகின்ற வரலாற்று உண்மைகளை சிந்திக்கவில்லை. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கப்பல் அழிஞ்ச வரலாற்றை ஆய்வு செய்கின்றார்கள். எப்படி ஆய்வுக்கு வருது என்றால், அமெரிக்காவுக்கும் நியூயார்க்கும் இடையில கேபிள் வழியாக டெலிபோனை கொடுக்கின்றார்கள். கடல் வழியாக அனுப்புகின்ற பொழுது பாதாள கொக்கிகள் கீழே விழுந்துரு. அதை அப்படி ஆய்வு செய்கின்றார்கள். அந்த கொக்கி வந்து அருந்து கீழே விழுது, அதாவது கம்பி வடங்கள் அருந்து கீழே விழுந்தோன்னே அதை எடுப்பதற்காக கொக்கிகளை பயன்படுத்துகின்றார்கள், பாதாள கொக்கிகள். அது அங்க இருக்கின்ற ஒரு எரிமலை குழம்புல சிக்கிக் கொள்கின்றது. சுழியோடிகளை பயன்படுத்தி அதை எடுத்து பார்க்கின்றார்கள். அது உள்ள ஒரு எரிமலை குழம்புல மாட்டி இருக்குது. இந்த எரிமலை குழம்பை பத்தி ஆய்வு செய்து பார்க்கிறார்கள். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் அது தரையில் இருந்த ஒன்று கடலினால் அலை அடிக்கப்பட்டு காவு கொள்ளப்பட்டிருக்கிறது என்று சொல்லி ஆய்வு முடிவு கிடைக்கிறது. எப்படி அது தரையில் இருந்தது கடலுக்கு போது என்று ஆய்வு செஞ்சு பார்த்தால் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பிரளயம், அவரது காலத்தில் நிகழ்ந்த பிரளயம் வருகின்றது. அப்ப அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், அவலம் யரவு அன்னா நாத்தில் அருள நன்குசுஹா மின் அத்ராஃபிஹா, பூமியை அதன் ஓரங்களில் இருந்து நான் குறைத்து வருகின்றேன் என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா என்று அல்லாஹ் கேட்கிறான். அப்ப ஏற்கனவே கண்டங்கள் ஒன்றாக இருந்தன, அது அத்தனையும் இந்த பிரளயத்தினால் பிரிந்து போய்விட்டன என்று சொல்லி ஆய்வாளர்கள் ஒரு முடிவுக்கு வருகின்றார்கள். இந்த பிரளயம் ஏற்பட்டதனால் உலகம் தலைகீழாக மாறி இருக்கின்றது, அத்தனையும் அழிந்து போயிருக்கின்றது. அல்லாஹு தாலா சொல்லுகின்ற அந்த வார்த்தையும் பூமியினுடைய தரைகளை அலைகள் காவு கொண்டு வருகின்றன என்ற சயின்டிபிக்கான உண்மையை சொல்லித் தருகின்றது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இதை சிந்தித்து பாருங்கள். இந்த மாதிரியான வரலாற்று உண்மைகளை அல் குர்ஆன் எங்களுக்கு அழகாக சொல்லித் தருகின்றது. அந்த வரலாற்று உண்மைகளிலிருந்து நாங்கள் பெற வேண்டிய படிப்பினை என்னன்னு சொன்னால், முன்னைய சமுதாயத்தை அல்லாஹு தாலா அழித்த வரலாற்றை சொல்லுகின்றான். கொடூரமான செயல்பாடுகளிலிருந்து பாதுகாத்த அந்த நல்ல சமுதாயத்தினுடைய வரலாற்றையும் சொல்லி காட்டுகின்றான். எப்படி ஒரு மனிதன் இருக்க வேண்டும் என்பதையும் சொல்லுகின்றது இந்த வரலாறு. எப்படி இருக்கக்கூடாது என்ற நேர்வழியையும் காட்டுகின்றது அல் குர்ஆன். எனவே அல் குர்ஆனுடைய வரலாற்று தத்துவ பக்கம் கவனத்தை குவித்து அதை ஆழமாக புரிந்து செயல்படக்கூடியவர்களாக அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் ஆக்கி கொள்வானாக. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லிஹாதா வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதான அல்லாஹ். கண்ணியத்துக்கும் பெரும் மதிப்புக்கும் உரிய சகோதரர்களே, இஸ்லாம் வரலாற்று உணர்வுகளை சொல்லித்தரக்கூடிய ஒரு மார்க்கம். ஆனால் நாம் அதன் பக்கம் கவனம் செலுத்தாமல் வேறு வகையான பிழையான ஒரு கண்ணோட்டத்தில் நம்முடைய சமுதாயம் அதிகமாக கவனம் செலுத்தி கொண்டிருக்கின்றது. அல் குர்ஆனை ஆழமாக படிக்கின்ற பொழுது அது சொல்லித் தருகின்ற வரலாற்றை உயிர்த்துணர்ந்து படிக்காமல் வெறுமனே ஓதுகின்ற ஒரு சமுதாயமாக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம்.
போதுமான அளவுக்கு அல் குர்ஆனை பற்றிய தெளிவை பெறாத சமுதாயமாக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அதிகமாக வாசிக்கின்றோம் அல் குர்ஆனை, ஆனால் அது சொல்லித் தருகின்ற கருத்துக்குள்ளே சென்று நாம் சிந்திப்பதில்லை. இதே மாதிரி தான் இந்த நாட்டில் ஆயிரம் ஆண்டு கால பழமை உள்ள ஒரு சமுதாயமாக நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய வரலாற்றை பற்றி நாங்கள் சிந்திப்பதில்லை. மலிந்து கிடக்கின்ற வரலாற்று தடயங்களை விட்ட ஒரு சமுதாயமாக நாம் இருக்கின்றோம். ஒரு பகிரங்க உரையிலே லோனா தேவராஜ் என்று சொல்லக்கூடிய ஒரு கலாநிதி பெண்மணி, Muslims of Sri Lanka one thousand years of ethnic harmony என்று சொல்லக்கூடிய ஆயிரம் ஆண்டு கால முஸ்லிம்களுடைய வரலாறும் இன ஐக்கியமும் என்ற அந்த புத்தகத்திலே மிக அருமையான கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். ஒரு அந்நிய மதத்தை சேர்ந்த ஒருவர் எவ்வளவு அற்புதமாக முஸ்லிம்களுடைய வரலாற்றை எழுதுவாரா என்று நாங்கள் சிலிர்த்து போகின்ற அளவுக்கு எழுதியிருக்கின்றார்கள். ஒரு உரையில சொல்லி காட்டுகின்ற பொழுது, தென்பகுதியிலே முஸ்லிம்களுடைய வரலாற்றை நிரூபிக்கக்கூடிய ஆதாரங்கள் மலிந்து கிடக்கின்றன, ஏன் நீங்க கவனம் செலுத்தாம இருக்கீங்கன்னு கேட்கின்றார்கள். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வந்தவர்களாக நாங்கள் சித்தரிக்கப்படுகின்றோம். ஒரு பேராசிரியர் தி கேம் இன் மரக்கலம் என்று சொல்லி மரக்கலத்தில் வந்தவர்கள் என்று சொல்லி எங்களுக்கு வரலாற்றை எழுதுகின்றார்கள். ஆனா நாங்கள் இந்த நாட்டினுடைய இறைமையை பாதுகாப்பதில், மன்னர்களுக்கு மருத்துவர்களாக செயல்பட்டதில், இந்த நாட்டினுடைய இறைமையை பாதுகாப்பதில் கிட்டத்தட்ட இரண்டாம் இராஜசிங்கனுடைய ஆட்சி காலத்தில் கண்டியில் எட்நூத்தி ஐம்பது ராணுவ வீரர்கள் இருந்திருக்கிறார்கள். இன்றைக்கு கூட அந்த அளவுக்கு ராணுவத்தில் எங்கட பங்களிப்பு இல்லை. அப்ப இப்படி நாங்கள் இந்த நாட்டினுடைய வரலாற்றில் மிகப்பெரிய அழுத்தமான அத்தியாயத்துக்குரியவர்கள். ஆனா சிங்கள மொழியிலையும் ஆங்கில மொழியிலையும் போதுமான அளவுக்கு எங்களுடைய வரலாறு சொல்லப்படவில்லை. இது ஒரு வெற்றிடமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹு தாலா இந்த வரலாற்றின் பக்கம் நீங்க கவனம் செலுத்துங்கன்னு சொல்றான். அஹ்சனுல் கசஸ் என்று சொல்லி யூசுஃபை சொல்லி காட்டுகின்றான். அவர் தாய் தந்தையோடு அவர் வாழ்ந்த காலம், கிணத்தில் எறியப்பட்ட காலம், சகோதரர்களால் வஞ்சிக்கப்பட்ட காலம், அநியாயமாக பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்பட்டு ஒரு நிரபராதி அநியாயமாக ஜெயிலுக்கு போன வரலாறு, அதற்கு பின்னால் டிமாண்ட் பண்ணி வெளியே வந்து அந்த நாட்டினுடைய பைனான்ஸ் மினிஸ்டராக பதவியேற்று பொருளாதார பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுது ஏழு வருஷத்திற்கான அற்புதமான தீர்வு கொடுத்து சேமிப்பை எப்படி கையாளணும் என்று சொல்லிக் கொடுத்து இந்த உலகத்துக்கு மிகப்பெரிய ஒரு பொருளாதார கோட்பாட்டை சொல்லித் தருகின்ற அழகிய வரலாறாக யூசுப் காணப்படும். இந்த நாட்டில் நாங்களும் அப்படித்தான் இருந்தோம். பல் பேராதனை பல்கலைக்கழக பேராசிரியர் தயா ஏழாம் நூற்றாண்டில் மதீனாவில் இஸ்லாமிய ஆட்சி அமைந்தவுடனே இங்கிருந்தவர்கள் வெளியேறி போன போது இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தினுடைய முதுகெலும்பாக இருந்த முஸ்லிம்கள் வெளியேறிய போது பொருளாதாரம் பாதிக்கப்படுகின்றது என்று சொல்லி அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடிதம் எழுதியதாக பேராசிரியர் தயா, சோசியாலஜி டிபார்ட்மெண்டினுடைய முக்கியமான ஒரு விரிவுரையாளர் சொல்லி காட்டு. அப்ப இப்படி மலிந்து கிடக்கின்ற வரலாறை வைத்துக் கொண்டு நாம ஏன் கவனம் இல்லாமல் இருக்கின்றோம்? எங்களுடைய வரலாற்றை சொல்ல வேண்டிய காலம் கனிந்திருக்கின்றது. எனவே அல் குர்ஆன் சொல்லுகின்ற வரலாற்று தத்துவத்தில் கவனம் செலுத்துகின்ற அதே மாதிரி எம்முடைய இருப்புக்கான வரலாற்றிலையும் கவனம் செலுத்த வேண்டும். அத்தகைய வரலாற்றை தொகுக்க ஆளுமை உள்ளவர்களாக நாம் மாற வேண்டும். ஆவணங்கள் இருந்தால் நம்மிடம் அதை உரியவர்களுக்கு கொடுத்து இந்த மாதிரியான வரலாற்று தடயங்களை வெளியே கொண்டு வந்து இந்த நாட்டுக்கு நாம் செய்த தேசிய பங்களிப்புகளை எடுத்து காட்டி இந்த நாட்டில் இருக்கின்ற மக்களை கவருகின்ற மக்களாக இருக்க வேண்டும். எந்த ஆய்வாளருடைய ஆய்வு நூல்களை படித்து பார்த்தாலும் இந்த நாட்டு முஸ்லிம்களுடைய வரலாற்றை சொல்லுகின்ற அந்நிய ஆய்வாளர்கள், அது பிரிட்டிஷினுடைய ஆய்வாளர்களாக இருந்தாலும் சரி, எமர்சன் டெனண்டாக இருந்தாலும் சரி, அலெக்சாண்டர் ஜோன்சனாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வரலாற்று ஆய்வாளரும் இங்கு வந்த அரப்ஸை பத்தி ஒருவர் கூட தப்பாக எழுதவில்லை. அந்த அளவுக்கு அவர்களுக்கு ஒரு கண்ணியமான வரலாறு இருந்தது. பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரைக்கும் இந்த நாட்டில் நாம் இப்படித்தான் இருந்தோம். அதற்கு பின்னாலதான் எங்களுக்கு வேறு வேறு சிந்தனைகள் எல்லாம் இந்தியாவிலிருந்து எல்லா விதமான பிழையான சிந்தனைகளும் வந்ததுக்கு பின்னாலதான் நம்முடைய பாதை மாறி சென்றிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இந்த வரலாற்று பூர்வமான உண்மைகளை உணர்ந்து அதிலிருந்து படிப்பினை பெற்று சமூகத்துக்கு எது தேவையோ அதை செய்து அதன் மூலமாக இஸ்லாத்துக்கு சேவை செய்யக்கூடியவர்களாக, புனித இஸ்லாத்தினுடைய கொள்கை கோட்பாடுகளை காப்பாற்றக்கூடியவர்களாக இந்த வரலாற்று தத்துவத்தினூடாக பங்களிப்பை வழங்கி அதை நிறைவேற்றக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கியுள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.